Parasakthi Sivakarthikeyan Hindi திணிப்புக்கு எதிராக புறநானூறு அப்படிங்கிற ஒரு குழு அமைச்சு போராடிட்டு இருக்காரு. மத்திய அரசு அதிகாரியான Ravi Mohan இந்த குழுவை பிடிக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வராரு. எந்த எல்லைக்கும் போய் sivakarthikeyan குழுவை அழிக்கணும் அப்படின்னு Ravi Mohan நினைக்கிறாரு. இந்த நிலையில சிவகார்த்திகேயனோட நண்பர் ஒருத்தர் போராட்டத்தில் இறந்து போயிடுறாரு. இதனால இனி இந்த வன்முறை எதிர்ப்பு எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போயிடுறாரு sivakarthikeyan. சில வருஷங்களுக்கு அப்புறமா நாயகன் சிவகார்த்திகேயனோட தம்பி Atharvaa இந்தி திணிப்புக்கு எதிராக நாயகி sreeleela உள்ளிட்ட மாணவர்களோட சேர்ந்து போராடிட்டு இருக்காரு. இந்த போராட்டத்துக்குள்ள மறுபடியும் sivakarthikeyan வந்தாரா இல்லையா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. நிச்சயமா சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பேர் சொல்லும் படமா Parasakthi இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே வேணாம். செழியன் அப்படிங்கிற கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. போராட்டம் தான் வாழ்க்கை அப்படிங்கிற சூழல் வரும்போது sivakarthikeyan எடுக்கிற முடிவும் அவருடைய நடிப்பும் அற்புதமா இருக்கு. sreeleela கூட ரொமான்ஸ்லையும் கலக்கியிருக்காரு. படத்துல மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னா அது கண்டிப்பா Ravi Mohan சொல்லி ஆகணும். படம் முழுக்க அரசுக்கு ஆதரவான அதிகாரியா, ஈவு இரக்கமில்லாத நபரா, ஒரு கொடூரமான வில்லனா மிரட்டியிருக்காரு. இவரோட முடிவில் தனி ஒருவன் டச் இருக்கு. அண்ட் Atharvaa பாசமுள்ள தம்பியா, எழுச்சி மிக்க மாணவரா ஒரு சூப்பரான நடிப்பை கொடுத்திருக்காரு. ஸ்ரீலீலாவுக்கு தமிழில் ஒரு நல்ல அறிமுகமாக அமைஞ்சிருக்கு இந்த படம். அவங்க கேரக்டர் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சலிப்பை ஏற்படுத்தினாலும் கிளைமேக்ஸில் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி படத்தில் நடிச்சிருக்கிற பிருத்திவி பாண்டியராஜன் உள்ளிட்ட மற்ற நடிகர்களுடைய நடிப்பும் படத்துக்கு பக்கபலமாக இருக்குது. வரலாற்று சம்பவங்களில் கொஞ்சம் கற்பனை கலந்து எடுத்திருக்காங்க சுதா கொங்கரா. வசனங்கள் எல்லாமே அருமையாக இருக்குது. அண்ட் ஆர்ட் ஒர்க் நம்மளை அந்த காலகட்டத்துக்கே கொண்டு போய் காட்டுது. படத்துக்கு இன்னொரு பலம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஜி வி பிரகாஷ்குமாரோடைய மியூசிக் தான். பாடல்கள் எல்லாமே அருமையாக இருக்குது. அண்ட் பின்னணி இசையில் தன்னோட ஆளுமையை நிரூபிச்சிருக்காரு ஜிவி. ஒளிப்பதிவும் ரொம்பவே பக்காவாக இருக்குது. படத்தை அரசியல் ரீதியாக கொண்டு போகாமல் முழுக்க முழுக்க மாணவர்களோட புரட்சியாக கொண்டு போய் ரசிக்க வச்சிருக்காங்க இயக்குனர் சுதா கொங்கரா. முதல் பாதி கொஞ்சம் மெதுவாக தான் போகுது, ஆனால் ரெண்டாம் பாதி சூப்பராக கொண்டு போய் முடிச்சிருக்காங்க. சில வசனங்களுக்கு மியூட் போட்டிருந்தாலும் கூட நல்லாவே புரியுது. நாங்கள் இந்தி மொழிக்கு எதிரி இல்லை, இந்தி திணிப்புக்கு தான் எதிரி அப்படின்னு சரியான திரைக்கதை மூலமாக ஒரு அழுத்தமான படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ மொழி அரசியல் சொன்ன விதத்தில் இந்த Parasakthi வெற்றி பெற்றிருக்கு. மொத்தத்தில் Parasakthi மாணவர் சக்தி.